என்னடா புட்டு படிக்கிறியா? தம்பி காணோம்.
ஆமாப்பா, அவன் பாத்ரூம் போயிருக்கான்.
என்னடா உங்க அம்மா பாத்திரம் கழுவுறாளா இல்ல போட்டு உடச்சுக்கிட்டு இருக்கிறாளா? எதுக்கு இந்த ஓட உடைச்சிட்டு இருக்கிறா?
அப்பா, அம்மா உங்களை கோவமா இருக்காங்க, என்ன விஷயம் தெரியல.
கோவமா இருக்கிறாளா? எதுக்கு? என்ன பண்ண? நான் பாட்டிக்கு வேலைக்கு போயிட்டு இப்பதான் நான் வீட்டுக்கு நுழையிறேன்.
என்னன்னு தெரியலப்பா, நீங்களே கூப்பிட்டு பேசிக்கோங்க, என்னால விடுங்க.
முப்பாத்தா முப்பாத்தா, மாமனு கொஞ்சம் டீ எடுத்துருவாங்களா?
டீ போட பால் இல்ல.
பால் இல்லையா? எடி சொன்ன வாங்கிட்டு வர போற. நான் சாயங்காலம் வந்து டீ குடிப்பேன்னு உனக்கு தெரியாதா?
உங்களுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அதுபடி நான் நடக்கணும். ஆனா எனக்கு பிடிச்சது எதுவும் செய்ய மாட்டீங்க.
ஏ டீ தானடி கேட்ட, அதுக்கு என்னடி இந்த பேச்சு பேசுற?
கல்யாணமாய் வந்து உங்களுக்கு பத்தாயிரம் டீ போட்டு கொடுத்துருப்பேன். ஒரு டீயாவது குடிச்சிட்டு எனக்கு என்ன பிடிக்கும்னு நீங்க கேட்டிருக்கீங்களா?
லாஜிக்கா தான் கேக்குறா, லாஜிக்கா தான் கேக்குறா. ஆனா இவளுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டோம்னா இவ ஊரையே விலை கேட்பாளே. சரி விடு, அடுத்த டைம் கேக்குற. இப்ப போய் சூடா டீ எடுத்துட்டு வா.
அதான் பால் இல்லைங்கிறல்ல, பால் காப்பி தான் வைக்கணும். இப்ப வைக்கிறதுக்கு எனக்கு மூடு இல்ல.
என்ன மூடி இல்லையா? ஏ பைத்தியக்காரி, எதையாவது கொண்டு வந்து கூட பசிக்குது. ஆமா எதுக்கு நீ இப்ப கோவமா இருக்கிற? சிரிச்ச மூஞ்சோட இருடி, அப்பதான் வீட்டுக்கு வர்றவங்க நிம்மதியா இருக்கும். இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிருந்தீங்கன்னா வீட்டுக்கு வரவனுக்கு இஷ்டம் இருக்கிறது தெரியுமா?
ஓ, சிரிச்ச மூஞ்சியோட இருந்தா நீங்க வீட்டுக்கு வருவீங்களா? அப்ப நல்லா சிரிச்ச மூஞ்சியா இருக்கிற பொண்ணை பார்த்தா கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? என்ன எதுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்க?
இங்க பாரு முப்பாத்தா, ஒரு டீக்கெல்லாம் உன் கூட சண்டை போட்டுட்டு இருக்க முடியாதுடி. இஷ்டம் இருந்தா போட்டு குடி, இல்லைன்னா விடுடி. தலை வலிக்குது, நான் போய் ரூம்ல ரெஸ்டாவது எடுக்கிறேன்.
ஆ போங்க போங்க, நான் ஒருத்தி பேசிட்டு இருந்தா யாரும் மதிக்க மாட்டீங்க, போங்க.
போனாலும் திட்டுவா, போலனாலும் பிரச்சனை பண்ணுவா. நிப்போம். சரி சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை?
என் பிரச்சனையை சொன்னா இப்ப நீங்க சரி பண்ண போறீங்களா?
சரி பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா தயவு செய்து உன் மனசுக்குள்ள இருக்கிறது என்ன நான் சொல்லணும் தெரிஞ்சுக்கணும்.
பக்கத்து வீட்டு பரமசிவம் பொண்டாட்டி இருக்கிறாள் அந்த தேன்மொழி, அந்த தேன்மொழி புதுசா நெக்லஸ் வாங்கியிருக்கிறான். இங்க ஒரு கவரிங் செயின் கூட வழி இல்ல.
ஏ பைத்தியமா நீ? அவ புருஷன் இல்லீகல் பிசினஸ் பண்றா. அவ நெக்லஸும் போடுவா, செயினும் போடுவா. ஓன்ற புருஷன் நார்மலா வேலைக்கு போயிட்டு வர்றவ, அவன் எனத்த வாங்கி போடுவா.
சரியா தான் சொன்னீங்க. இல்லீகல் பிசினஸ் பண்றவனா பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கணும். உங்களை பண்ணணும் பாருங்க, அப்புறம் கவரிங் செயின் தான் கிடைக்கும்.
இந்த பட்டிக்காடுக்கு இல்லீகல் பிசினஸ்னா என்னன்னே தெரியாது, அது தெரியாம புலம்பிட்டு இருக்குது. சரி விடுடி.
சரி, பக்கத்து வீட்டு பரமசிவம் இல்லீகல் பிசினஸ் பண்றான். அந்த முக்கு வீட்டு கோணவாயன் அவன் பேர் என்ன? ஏய் சஞ்சய், அவன் பேர் என்னடா? அம்மா, அந்த அங்கிள் பேரு முரளி. ஆ, அந்த முரளி இருக்கிறானே, அவனோட பொண்டாட்டி இன்னைக்கு தண்ணி குடிக்க பைப்புக்கு வந்திருந்தா. தலை நிறைய பூ என்ன, கை நிறைய வளையல் என்ன, அவ புருஷன் சினிமா கூட்டிட்டு போயிட்டு வந்தானாமா. நீங்க ஒரு கடைக்கு கூட கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க.
ஏண்டி அவன் என்ன தொழில் பண்றான் தெரியுமா?
ஆமா, பொண்டாட்டி வெளியே கூட்டிட்டு போறதுக்கு தொழில் பண்றதுக்கு என்ன சம்பந்தம்? எல்லாரும் என்ன மாதிரி இருப்பாங்களா? எப்பா பாரு, இந்த சமையல் கட்டுக்குள்ள சோறாக்கவும் டீ வைக்கிறதுக்குமே நேரம் சரியா போகுது. மிஞ்சி போகுதுன்னா அந்த குஷ்பா கடை கொஞ்ச நேரம் பேசுவேன், அந்த உமா கிட்ட கொஞ்ச நேரம் பேசுவேன். அதுவே உங்க அம்மாக்கு பொறுக்காது. வீட்டுக்குள்ளேயே வேலை பார்த்துட்டு தெரியல. என்னை எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போறீங்களா?
சரியா தான் சொல்றா. ஆனா எப்ப வெளியே கூட்டிட்டு போனாலும் நம்மளை பாராட்ட மாட்டேங்கிறாளே.
அதெல்லாம் விடுங்க. முந்தா நாள் உமா வீட்டுக்காரர் கொலுசு வாங்கிட்டு வந்து உமா காலில் கொடுக்குறாரு. அதுல வேற ஒரு பாட்டு ஒண்ணு பாடி வேற கொடுத்துருக்காரு. அன்பே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனான்னு பாடி இருக்கிறார். நீங்களும் தான் இருக்கிறீங்களே, எனக்காவது என்னை பார்த்து ஒரு பாட்டு பாடி இருக்கிறீங்களா?
கிறங்கம் பிடிச்சவன் கொலுச வாங்கி கொண்டு போய் கையில கொடுத்தமா பொழப்ப ஓட்டணுமான்னு எல்லாம் பாடெல்லாம் இதுக்கு உனக்கு பாடி திரியிறானுங்க. எல்லாம் என் தலையெழுத்து. ஏண்டி அவன் ஒரு பைத்தியக்காரன், பொண்டாட்டி ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரி பாடிட்டு திரியிறா. அவன் மூஞ்சி பார்த்தா இந்த பாட்டுல வருமாடி?
அப்ப என்னை பார்த்து உங்களுக்கு ஏன் பாட்டு வரல? அப்ப என்னை இப்படிதான் நீங்க சொல்வீங்க?
ம், உனக்கு நான் பாட்டு பாடணும்னா அழகான ராட்சசியே அப்படி பாடணும். சரியான பேய கட்டிட்டு வந்து கொடுத்து நடத்திட்டு இருக்கிறேன், பாட்டு இங்கேயே வரும்.
என்ன முழங்கிட்டே இருக்கிறீங்க? ஒழுங்கா சத்தமா பேசுங்க.
இல்ல முப்பாத்தா, ரெண்டு பிள்ளைங்க பெருசாகி போயிடுச்சு, இனிமே பாட்டுல பாடிட்டு இருந்தா நல்லா இருக்குமாடி?
இங்க பாருங்க மாமா, ஒரு நகை நட்டு வாங்கி தர மாட்டேங்கிறீங்க, வெளியே எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு என்னத்துக்கு பொண்டாட்டி?
சரியா சொன்ன முப்பாத்தா, ரொம்ப சரியா சொன்ன. எனக்கு பொண்டாட்டி தேவையில்லைன்னு இப்ப தெரியுது. ஆனா நீ உங்க அம்மா வீட்டுக்கு போக சொன்ன போக மாட்டியே.
ஓ, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போகணும், நீங்க நிம்மதியா இந்த வீட்ல இருக்கணும். இதானே உங்க பிளானு? உங்க ஆசை இதானா? சொல்லிருங்க. பேக் தூக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன்.
இப்ப என்னடி வேணும் உனக்கு?
இங்க பாருங்க மாமா, தூங்குறவங்கள எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்க எழுப்பவே முடியாது. அந்த மாதிரி கதை உங்க கதை. பொண்டாட்டிக்கு எதுவுமே வாங்கி கொடுக்கலன்னு ஃபீல் பண்றவன் திருந்திடுவான். பொண்டாட்டியே எதுக்குன்னு நினைக்கிறவன் எப்படி திருந்துவான்? உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு.
ஏ வழக்கமான டைலாக்க சொல்லிட்டு போடி.
அது என்ன டைலாக்கு?
அதான் சொல்லுவியே, எங்க அம்மா சொல்லுச்சு இவரெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போகாதேன்னு, நான் தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்னு சொல்லுவியே, சொல்லிட்டு போ.
உங்களை வச்சுட்டு ஊறுகாய் கூட போட முடியாது, ஊறுகாய்.
ச்சே, வர வர வீட்டுக்கே வர பிடிக்கல. வீட்டுக்குள்ள வந்தாலே நையி நையி நையுங்கிறான்.